வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த kubera kalasa arakattalai நிர்வாகிகளுக்கும் மற்றும் திருமதி காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேது கிரகத்திலேயே ரொம்ப வலிமையானவர் அப்படின்னா கேதுவை சொல்லலாம். ஆஹ் அதே மாதிரி ஒரு ரொம்ப எளிமையானவர். ஆஹ் ஒன்பது கிரகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்னா கேது தான் நம்ம சொல்லுவோம். ஆஹ் அதுக்கு அதிபதியான விநாயகர் அவருமே ஞான கடவுள். ஆஹ் அதே மாதிரி ரொம்ப எளிமையானவர். ஆஹ் நம்ம விநாயகரை வந்து ஈஸியா எங்க வேணாலும் கும்பிட முடியும். வீட்லயும் கும்பிடலாம், ஆத்தங்கரையிலயும் கும்பிடலாம், கோவில்லையும் கும்பிடலாம். எங்க கும்பிட்டாலும் அந்த கேது வந்து நமக்கு பரிபூர்ண அருள் கொடுப்பாரு. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் விநாயகரை வந்து எப்பெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா ஆஹ் கேது நட்சத்திரம் வரக்கூடிய அஸ்வினி மகம் மூலத்தப்ப வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேலையில வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி எதுலையுமே முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விநாயகரை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு வ- வழிபாடு பண்ணும்போது அவங்க எந்த ஒரு விஷயத்திலயுமே முதன்மையான இடத்துக்கு வர முடியும். இதே மக நட்சத்திரம் வர அன்னைக்கு விநாயகரை வழிபாடு பண்ணும்போது புகழ், அவங்களுக்கு புகழ் ரொம்ப முக்கியம். நான் எல்லா விஷயத்திலயும் என்னை எல்லாரும் புகழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மகம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து விநாயகரை வந்து வழிபாடு பண்ணலாம். இதே வந்து பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு எல்லா விதத்திலயுமே அதிர்ஷ்டமா இருக்கணும், ஆஹ் என்ன சொல்றதுங்க, நல்லா ஒரு செல்வ வளத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விநாயகரை வந்து மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்கும். ஆஹ் அதே மாதிரி விநாயகர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேரோட இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு தெய்- தெய்வம் காமன்னாலும் அதுல வந்து அது என்ன பேரால அழைக்கப்படுதோ அப்ப அந்த தன்மையில வந்து அந்த தெய்வம் இருக்கும். இப்ப சித்தி விநாயகர்னு எடுத்துட்டீங்கன்னா சித்தினா ஜெயிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப சித்தி விநாயகர்னு இருக்கிற அந்த விநாயகரை வழிபாடு பண்ணும்போது எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வந்து ஜெயிக்க முடியும். அதே மாதிரி வேலை தேடி ரொம்ப நாளா அவங்களுக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப வேலை கிடைக்காம சிரமப்படுறாங்க அப்படிங்கும்போது சித்தி விநாயகரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சீக்கிரமா வேலை கிடைக்கும். ஆஹ் அதே வந்து ஒருத்தவங்க வந்து செல்வத்துக்காக ஆஹ் பண வரவுக்காக வந்து விநாயகர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அவங்க என்ன விநாயகர் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா செல்வ கணபதி, குபேர கணபதி அந்த மாதிரி வந்து இருக்கிற விநாயகரை வந்து வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து நல்லா இருக்கும்.
அதே மாதிரி கற்பக விநாயகர் வழிபாடும் செல்வ வளத்தை கொடுக்கும். அதே மாதிரி விக்னேஸ்வரன் அப்படிங்கிற பேர் கொண்ட அந்த விநாயகர் வந்து தடைகள் அனைத்தையும் நீ- நீக்குவார். ஏன்னா விக்னம்னா தடை, தடை அகற்றுபவர். சோ எந்த ஒரு தெய்வத்துக்குமே அந்த பேர்ல என்ன பேர் கொண்டு இருக்கோ அந்த விஷயம். இப்ப கல்யாண விநாயகர் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கும்போது கல்யாண விலை விநாயகரை வந்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பால விநாயகர் அப்படின்னா பால விநாயகரை வழிபாடு பண்ணும்போது குரு சார்ந்த ப்ராப்ளம், குரு தோஷம் இருக்கு, இல்ல குழந்தைகள் இல்லாம இருக்கு, இல்ல குழந்தைகள்னால மனக்கவலை இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து பால கணபதியை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அரச மரத்து விநாயகர் வழிபாடு பண்ணும்போது குரு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே விநாயகர் வந்து ஒவ்வொரு போட்டோவா நம்ம வீட்டுல வச்சிருப்போம். ஆனா கண்டிப்பா இருக்க வேண்டிய விநாயகர் போட்டோ என்ன அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து எல்லாரும் அவங்களோட தொழில் ஸ்தாபனத்துல, வீட்டுல, இல்ல எந்த இடத்துலயும்னாலும் டெய்லி அந்த விநாயகரை பாக்குற மாதிரி ஒரு போட்டோ கம்பல்சரி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா வித நன்மைகளும் வந்து அந்த கற்பக விநாயகர் வந்து தருவாரு. சோ அதனால அந்த இதை வந்து எல்லாருமே வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி நம்ம ஒன்பது கிரகத்திலேயே அதிக தடை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் கேதுதான். சோ அந்த மாதிரி தடையை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னா அதுக்குமே வந்து விநாயகர் வழிபாடுதான் சிறப்பு. ஒரு ரொம்ப நெக் ஆஃப் the moment இருக்கும், அதாவது அந்த ஒரு விஷயம், ஒரு ஒரு குழந்தை வந்து எக்ஸாம் எழுதுது, அது ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கும்போது அவங்க பாஸ் ஆவாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பெற்றோருக்கு பயம் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்துல வந்து அவங்க வந்து அந்த விநாயகருக்கு வந்து நூத்தி எட்டு லட்டு செய்யறேன், நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், இல்ல நூத்தி எட்டு கொழுக்கட்டை வைக்கிறேன் அப்படிங்க அந்த மாதிரி வேண்டிக்கும் போது கண்டிப்பா அவங்க வந்து பயப்பட வேண்டியதில்லை, அந்த குழந்தை பாஸ் பண்ணிடும். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து இது ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம். ஆஹ் ஆக்சுவலி வந்து ஒரு இவங்களோட பையன் வந்து டுவெல்த் எழுதியிருக்காங்க. ஆஹ் அவங்க காலேஜ்லயே ப்ரையரா அட்மிஷன் போட்டு வச்சுட்டாங்க. ஆஹ் ஆனா ரிசல்ட் வந்து என்ன ஆச்சுன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கீழே இருந்ததுன்னா அந்த அட்மிஷன் வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி ரிசல்ட் வந்தது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கீழே தான் அந்த பையன் வாங்கிட்டான். அப்ப அந்த காலேஜ்ல கூப்பிட்டு இந்த மாதிரி கேன்சல் ஆயிடுச்சுங்க, நீங்க வந்து அமௌண்ட் திருப்பி வாங்கிக்கோங்க கேன்சல் லெட்டர் எழுதி கொடுத்து அப்படின்னு. அப்ப அந்த பேரண்ட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விநாயகருக்கு வந்து வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடணும் அப்படின்னு. ஆஹ் அவங்க ஆக்சுவலி மூணு நாளா அந்த காலேஜ்ல வந்து கேன்சல் தான், இதுல வேற வழியே இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா மூணு நாளும் அவங்களுக்கு ரொம்ப கவலை. அப்புறம் இந்த மாதிரி வேணும்னா ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அந்த காலேஜ்ல இருந்து கூப்பிட்டு, சரிங்க நாங்க யாருக்கும் அந்த மாதிரி அலோவ் பண்ணதில்ல, நீங்க நிறைய தடவை எங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணங்காட்டி வேணா ஒரு டொனேஷன் வேணா ஒரு அமௌண்ட் பே பண்ணிட்டு நாங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. சோ அந்த விநாயகர் அந்த தடைய வந்து அந்த வேண்டுதல் வச்ச கொஞ்ச நேரத்திலேயே உடனடி நிவர்த்தி வந்து கிடைச்சது.
ஆஹ் அதே மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்க அந்த மாதிரி அந்த விநாயகருக்கு வந்து நூத்தி எட்டு தேங்காய் வந்து உடைச்சிட்டாங்க. சோ இந்த மாதிரி தடைகள் இருக்கு, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கும்போது விநாயகருக்கு வந்து இந்த மாதிரி நூத்தி எட்டு அப்படிங்கிற கணக்குல வந்து அவருக்கு பிடிச்ச லட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி விஷயங்கள், இல்ல தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரிலாம் வேண்டிக்கிட்டா நிச்சயமா வந்து அதுல வந்து நமக்கு நல்ல இதைத்தான் கொடுப்பாரு. சோ அதனால வந்து எப்பவுமே தடையினாலே நம்ம கேது புடிச்சுக்கணும், விநாயகரை புடிச்சுக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பா அது சக்சஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து திருஷ்டி, எங்க பார்த்தாலும் வந்து நம்ம திருஷ்டி இதுதான் வந்து ரொம்ப பெரிய இதா இருக்கும். எதனால இது வந்து நமக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா வந்து நம்ம அந்த காலத்துல எல்லாம் வந்து கம்பல்சரி வந்து திருஷ்டி சுத்தி போடுறது அந்த ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப யாரும் அதை பெருசா ஃபாலோ பண்றது இல்ல. அதுதான் அங்க பிரச்சனையே. அஹ் நம்ம நார்மலா வந்து ஆஹ் என்ன சொல்றதுங்க, அந்த பச்சை மிளகா, கறி துண்டு அதெல்லாம் சேர்ந்த ஒரு இது இருக்கும், அதை தொங்க விடலாம். தொழில் ஸ்தாபனத்துலயும் தொங்க விடலாம், வீட்லயும் தொங்க விடலாம். அதே மாதிரி ரெண்டு லெமனை கட் பண்ணி குங்குமம் தடவி ரெண்டு சைடு அந்த நிலைவாசல்ல ரெண்டு சைடு வைக்கிறது, அதுவுமே கந்திஷ்டி வந்து தடுக்கும். அதே சமயம் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி ட்ரை பண்றாங்க நமக்கு அகேன்ஸ்டா, அந்த செய்வினை பில்லி சூன்யம் இதெல்லாம் வந்து அந்த நிலவாசலை தாண்டி வர வரக்கூடாது அப்படிங்கும்போது இந்த ரெண்டு லெமனை வந்து அந்த ரெண்டு சைடு வைக்கும் போது கம்பல்சரி அது தடுக்கப்படும். அதே மாதிரி நிலவாசல தான் நம்ம குலதெய்வம் வந்து இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம தினமுமே சாமி கும்பிடும் போது அந்த தூப தீபம் காமிக்கும் போது கற்பூரம் எல்லாம் காமிக்கும் போது அந்த நிலவாசலுக்கும் காமிச்சு நம்மளோட குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கும் போது கண்டிப்பா பெரிய நெகட்டிவ் வந்து அந்த நிலைவாசலை தாண்டி வீட்டுக்குள்ள வந்துடாது. சோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரிகாஷன்னா நம்ம இதெல்லாம் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த காப்பர்ல வந்து சூரியன் இது இருக்கும், அதுவுமே வந்து நிலைவாசல்ல வந்து தொங்க விடலாம். அதே மாதிரி கருப்பு கயிறுல படிகாரம் கட்டி தொங்க விடுறது இதெல்லாமே கண்டிப்பா இது பண்ணும். இதெல்லாம் சின்ன விஷயம்தான், ஆனா நம்ம ஃபாலோ பண்ணா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி அமாவாசை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த டைம் எல்லாம் வந்து நம்ம வந்து அந்த திருஷ்டி சுத்தி போடுறது, கற்பூரம் சுத்தி போடுறது, எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது, தேங்காய் சுத்தி போடுறது, பூசணிக்காய் சுத்தி போடுறது, இதெல்லாம் பண்ணலாம். அப்படியும் பெருசா இருக்காது அப்படின்னு நினைச்சு நம்ம விடக்கூடாது. நமக்கு தெரியாது, இப்ப நம்ம நார்மலா ஒரு யாருனே தெரியாதவங்களா கூட இருப்பாங்க, ஆனா நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தமோ ஏதோ ஒண்ணு ஏற்படும். ஒரு ட்ரெஸ்ஸிங்லயோ நம்மளோட ஸ்பீச்லயோ ஏதோ ஒண்ணு அவங்கள ஹர்ட் பண்ணும். அப்படிங்கும்போது அது பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால இதெல்லாம் வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்ல பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம எங்காவது வெளில போயிட்டு வரோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், ஒரு கிராண்டா போயிட்டு வரோம், ஒரு ட்ரெஸ் நல்லா பண்ணிட்டு போறோம், இல்ல ஜுவல்ஸ் நல்லா போட்டு போறோம் அப்படிங்கும்போது அது ஒரு தெரியாதவங்க கூட ச்சே எவ்வளவு நல்லா இருக்கு நம்ம போட முடியலையே அப்படின்னு அந்த ஏக்கம் ஏற்பட்டதுனாலே அதுவுமே வந்து ஒரு தோஷ திருஷ்டி தோஷமா தான் இதாகும். சோ அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்த உடனேவே ஒரு கற்பூரத்தை எடுத்து நம்ம சுத்தி வாசல்ல எரிச்சிடணும். இது வந்து கம்பல்சரி நம்ம பண்ணிக்கணும். அப்படி பண்ணாலே வந்து பாதி இது வந்து நம்ம குறைச்சிக்க முடியும். சில பேர் அப்புறம் பண்ணிக்கலாம், இல்ல அந்த பண்ற பழக்கமே இல்லைன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போறதோ இல்ல வேற ஏதாவது ஒரு பாதிப்பை சந்திக்க வச்சிடும். சோ இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு கற்பூரத்தை எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் அந்த விஷயத்த பண்றது. சோ அந்த மாதிரி பண்ணிக்கும் போது இந்த திருஷ்டியெல்லாம் வந்து பெருசா வந்து நம்மள தாக்காது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். இப்ப ஆறாம் பாவம் சார்ந்துதான் வந்து நிறைய வந்து கடன் இருக்கு, ஆரோக்கிய ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறதுதான் எங்க பார்த்தாலும் ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கும் காரணம் வந்து நம்ம அந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணாதங்காட்டிதான். அறுசுவை உணவுகளை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா அறுசுவை உணவுனாலும் ஆறாம் பாவத்தை தான் குறிக்கும். சோ அங்கேயேதான் பிரச்சனையும் இருக்கு, அங்கேயேதான் சொல்யூஷனும் இருக்கு. எந்த ஒரு பாவத்துக்குமே பிரச்சனையும் சொல்யூஷனும் அந்த பாவத்திலேயே கிடைக்கும். அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணா சரியா இருக்கும். அப்ப அறுசுவை உணவு எடுத்துக்கிறது இல்லை, அது ஒரு காரணம். அதே மாதிரி ஒரு நோய் அப்படின்னா வந்து அதுக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடி கண்டுபிடிச்சு அதுக்கான உணவுகளை எடுத்துக்கும் போது அந்த விஷயங்கள் வந்து சரியாகும். ஆனா யாருமே வந்து அந்த மூல காரணங்களை எடுத்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படின்னா உடனே எக்ஸ்டர்னலா மேலால அந்த கிரீம் அப்ளை பண்ணி அப்போதைக்கு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம். ஆனா அந்த உள்ள அந்த ஆழத்துல வந்து அந்த நோய்ங்கிறது இருந்துட்டே தான் இருக்கும். திருப்பி கொஞ்சம் மாசம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு திருப்பியுமே அது வரதான் செய்யும். அப்படிங்கும்போது அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சு பண்ண ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப பிளட் குறைபாடு இருக்கு அப்படின்னா, அப்ப பிளட் குறைபாடுனா அப்ப அதுக்கு சார்ந்த அந்த ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு பீட்ரூட் எடுக்கிறது, அப்புறம் ரத்தத்தை அதிகப்படுத்துற முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அதோட மூல காரணம் வந்து இதுதான். சோ அதுக்கான உணவு இது அப்படிங்கும்போது அந்த உணவை வந்து நீங்க ஒரு ரெண்டு வாரம் வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுக்கும் போதே நிச்சயமா வந்து அதோட மாற்றத்தை தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே வந்து ஒரு மூல காரணம்னு இருக்கும். ஏதோ ஒரு சத்து குறைபாடுனாலதான் அந்த இது வருது. சோ அப்படிங்கும்போது அந்த மூல காரணத்தை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது சரியாயிரும். ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படின்னா ரத்த சுத்தம் இல்லாததுதான் காரணம். அப்படிங்கும்போது அந்த ரத்த சுத்தியை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் போது அது சரியாயிரும். அதே அதுல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பரங்கிப்பட்டை சூர்ணம், அது வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணும். அதை ஒரு மூணு மாசம் தொடர்ந்து எடுத்துக்கும் போது கம்ப்ளீட்டாவே அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து திருப்பி வந்து வராது. ஆனா அதை பண்ணாம நம்ம எக்ஸ்டர்னலா மட்டும் பண்ணும்போது அது வந்து பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி ஆஹ் ஆறாம் அதிபதி வந்து வலுத்துருச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து கடன், நோய், எதிரி இந்த விஷயங்கள்லாம் இருந்துட்டே இருக்கும். ஆஹ் ஒன் ஒண்ணு குடையவன் ஆறுக்கு போனாலும் இல்ல ஆறு குடையவன் ஒண்ணுக்கு போனாலும் வந்து அவங்கள வந்து எதிரி வந்து தேடி வந்து அவங்கள பிரச்சனை பண்றது இந்த விஷயம் எல்லாம் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் வலுத்தவங்களுக்கு வந்து கடன் வந்து நிறைய இருக்கும். இல்லைன்னா ஒரு கடனுக்கு அதிக வட்டி கட்டக்கூடிய அந்த நிலைமை இருக்கும். ஆஹ் இவங்கதான் அதிக வட்டி கட்டுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு டிராபேக் என்ன அப்படின்னா வந்து இந்த கடன், ஒரு கடன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இவங்க அடுத்த கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி கடன் திருப்பி திருப்பி வாங்கி அந்த என்ன சொல்றதுங்க அந்த க கடனுக்கான இதை கொடுக்கு. ஏன்னா ஒரு பாவத்துக்கு வந்து நம்ம ஆஹ் அது வலுத்துச்சு அப்படின்னா அது சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து நம்ம அதிகமா செலவு பண்ண வேண்டிய அந்த தன்மை இருக்கும். ஸோ அதனால அப்படி இருக்கும். இதே ஒரு சில ஜாதக அமைப்புல எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க அந்த மூணுல ஏதோ ஒண்ணு ஃபேஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கடன் வாங்கி வீடெல்லாம் கட்டி அந்த கடனை அடைச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அது அடைச்சு முடிச்சு அப்பாடான்னு இருக்கலாங்கும் போது அவங்களுக்கு நோய் வந்துரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கடன் முடிஞ்சிருச்சு, அந்த பாவத்துல இப்ப வேற என்ன செயல்படணும், அடுத்தது நோய் வந்துரும். நோய்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு இவங்க இந்த மாதிரி தன்மையில இருக்கவங்க வந்து பேசாம திருப்பியுமே ஒரு கடனை வாங்கி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, ஏன்னா நோயை விட கடன் பரவாயில்லைங்கிற தன்மையில இருக்கும் அந்த மாதிரி. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கடன் வாங்காம இருக்கிறது தான் வந்து சிறப்பே. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் வலுத்துச்சு, ஆனா இதெல்லாம் பெருசா அஃபெக்ட் பண்ணல அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அது சார்ந்த தொழில்ல அவங்க இருப்பாங்க. அதாவது வந்து என்ன சொல்றதுங்க, பினான்ஸ் செக்டர்ல இருப்பாங்க. அப்ப அப்புறம் வாடகை வருமானம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி டாக்டர்ஸா இருப்பாங்க. அதாவது என்ன சொல்றதுங்க, பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்றாங்க, அதனால வந்து அந்த ஆரோக்கியத்தை தர்றாங்க, அந்த இதுல இருக்காங்க. அப்புறம் வந்து எதிரே ஃபேஸ் பண்ணக்கூடிய வக்கீல், போலீஸ், ஆர்மி, அப்புறம் வந்து மந்திர மந்திரவாதி, தாந்திரிக், இவங்க இவங்க இந்த ஃபீல்ட்ல வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கடன் நோய் எதிரி விஷயங்கள் வந்து இருந்தாலும் பெருசா அவங்கள பாதிக்காத தன்மையில இருக்கும். ஏன்னா அவங்க அந்த பாவம் சார்ந்த தொழிலே பண்றாங்க இல்லையா? அப்படிங்கும்போது ஏன்னா ஏதாவது ஒரு விதத்துல அந்த பாவத்தை அவங்க செயல்படுத்தி ஆகும், அந்த தன்மையில அது வரும். ஆஹ் அதுக்கடுத்தது வந்து யார் கூட எல்லாம் நம்ம வந்து ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வந்து நம்மளோட அந்த ஃபேமிலி சர்க்கிள் இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதுல எல்லாம் வந்து இந்த தன்மையில இருக்கவங்க தான் வந்து நம்ம கூட ஒத்து போவாங்க. நம்மளோட எண்ணங்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அவங்கள எண்ணங்களும் இருக்கும், செயல்பாடுகளும் இருக்கும். அந்த ஒற்றுமை தன்மைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா திரிகோணம் நம்மளோட ராசி லக்னங்களுக்கு அவங்க ஒண்ணு அஞ்சு ஒன்பதா இருந்தா கண்டிப்பா நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் அவங்களோட ஒத்து போகும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்றதுங்க, ஒற்றுமையா இருப்பாங்க. இதே வந்து வேற்றுமையா, அதாவது நம்மளோட கருத்துக்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கிறது, நம்ம சொல்றதுக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா வந்து ஒண்ணு ஏழு நம்மளோட லக்ன ராசிக்கு வந்து ஏழாம் தன்மையில இருக்கவங்க வந்து நமக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட ராசி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ராசி லக்ன பீப்புளும் வந்து நமக்கு அகெயின்ஸ்டா தான் இருப்பாங்க. நம்மளோட எண்ணங்களுக்கும் செயல் செயலுக்கும் ஒத்து வர மாட்டாங்க. சோ இந்த மாதிரி இவங்கதான் அந்த ஃபேமிலிக்குள்ள இருக்கும்போது அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுங்க, பிடிக்கலைன்னு சொல்லிட்டு அவங்கள பிரிஞ்சு போறது இந்த தன்மையெல்லாம் கொடுக்கும். ஆஹ் அதே மாதிரி ஒரு எல்லா நம்ம ஜாதகத்திலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு கிரக சேர்க்கை, மூணு கிரக சேர்க்கை அந்த மாதிரி இருக்கும். அந்த கிரக சேர்க்கை வந்து பகையா இருந்தாலும் சரி, அஹ் நட்பா இருந்தாலும் சரி, ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்கு அப்படிங்கும் போது அந்த காரக பாவக உறவு கூட வந்து இவங்க சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த தன்மையில தான் இருக்கும். மோஸ்ட்லி பிரிஞ்சு போகக்கூடிய தன்மை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு கும்ப லக்னம், ஆஹ் அந்த லக்னத்துக்கு வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா சூரியன் வந்து ஏழாம் பாவாதிபதி, சனி வந்து லக்னாதிபதி. சோ ஒன்னும் ஏழும் சேர்ந்து இருக்கு அப்படிங்கும் போது இந்த ஜாதகர் வந்து அவங்களோட வாழ்க்கை துணையோட எப்பவுமே இணைஞ்சுதான் இருக்கக்கூடிய தன்மை. அதுக்காக அவங்களுக்கு சண்டை வராது அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்தாலும் வாழ்க்கையில என்னைக்குமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையில ஆஹ் சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி ஆஹ் இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா வந்து அப்ப வந்து செவ்வாய்னா சகோதரக்காரகன், புதன்னா கடைக்குட்டி. அப்ப இவங்களோட கடைசி குழந்தை வந்து அந்த இவங்களோட சகோதரத்து கூட எப்பவுமே சேர்ந்துதான் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து செயல்படுவாங்க அப்படிங்கறத சொல்லலாம். அடுத்தது ஒரு துலா லக்ன ஜாதகம், சுக்கிரன் புதன் ஒரு கட்டத்துல சேர்ந்திருக்கு அப்படின்னா சுக்கிரன்னா அந்த ஜாதகரை குறிக்கும், ஒன்பதுன்னா அப்பாவை குறிக்கும். சோ அந்த ஜாதகரும் அவங்க அப்பாவும் எப்பவுமே ஒற்றுமையா இருக்கிறது, அவங்க மேல ஒரு அஃபெக்ஷனா இருக்கிறது, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி ஒரு மிதுன லக்ன ஜாதகம், சூரியன் சந்திரன் புதன் சேர்ந்திருக்கு. ஆஹ் அப்ப சூரியன்னா அப்பாவை குறிக்கும், சந்திரன்னா அம்மாவை குறிக்கும், புதன்னா அந்த ஜாதகரையே குறிக்கும். சோ அவங்க மூணு பேருமே ஒற்றுக்கா இருக்கிறது, எண்ணங்களால செயலால ஒற்றுமை தன்மையை வெளிப்படுத்துறது. அதே மாதிரி மூணுங்கிறது இளைய சகோதரம். சோ இந்த ஜாதகர் வந்து அவங்க அப்பா அம்மா இளைய சகோதரம் இவங்களோட எண்ணங்களுக்கு ஒத்த தன்மையில செயல்படுறது, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க. போனா ஒரே இடத்துல ஒற்றுமையா இருக்கிறது, இல்லாட்டி எண்ணத்தால செயலால ஒற்றுமையா இருப்பாங்க. சோ ரெண்டும் இது பகை கிரக சேர்க்கை அப்படியெல்லாம் இருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் இதுல மாற்றம் வருமே தவிர மத்தபடி அந்த ஒற்றுமை தன்மைங்கிறது மாறாது. அது பகை கிரகமா இருந்தாலும் சரி, எந்த தன்மையில இருந்தாலும் அந்த எண்ணமும் செயலும் அந்த ஒற்றுமை தன்மையும் ஒரே மாதிரிதான் இருக்கும். நீங்க எந்த கிரக காம்பினேஷன் எடுத்து பாருங்கன்னா அந்த பாவக காரக சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து அந்த ஒற்றுமையும் அந்த செயல்பாடும் இருக்கும். இது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தனுசு லக்ன ஜாதகம், செவ்வாய் சனி சேர்க்கை. சனிங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது சகோதர குறிக்கும். சோ இவங்க எப்பவுமே வந்து இவங்க குடும்பத்தை வந்து அவங்க சகோதர குடும்பத்தோட தான் சேர்ந்து எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கும். அவங்களோட சகோதரத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தான் இந்த ஜாதகர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஆஹ் வேற்றுமை அப்படிங்கிற தன்மை வந்து ஒண்ணு ஏழு சொன்னேன். இதே ஒண்ணு ஏழுல வந்து ஒற்றுமைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப கும்பலக்னமும் சிம்ம லக்னமும் ஆப்போசிட், இது சூரியனோட தன்மை அது சனியோட தன்மை, அதனால அவங்க ஆப்போசிட்டா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் அது அவங்களுக்குள்ள சில இடத்துல, ஏன்னா இது கண்ணாடி பிரதிபலிப்பு மாதிரிதான் ஒண்ணு ஏழும் அப்படிங்கும்போது இவங்க நினைக்கிற அதே பாயிண்ட வந்து அந்த சிம்மலக்னம் நினைக்கிற அதே பாயிண்ட வந்து கும்பலக்னமும் நினைப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்றது ஒரே மாதிரி அந்த தன்மையில செயல்படுவாங்க. ஆனா என்ன, அந்த ஒண்ணு ஏழும் ஈகோ இருக்கும். அந்த ஈகோனாலையும் அதுக்கப்புறம் கருத்து வேற்றுமையினாலும் தான் அந்த வேற்றுமைங்கிறது வருது. இதே மாதிரி வேற்றுமை வந்து வேற என்ன காம்பினேஷன்ல வரும்னா, நம்மளோட ராசி லக்னத்துக்கு அது பாதகமாவோ திதிசூன்யமாவோ மறைவு ஸ்தானங்கள்லயோ இருக்குது அப்படிங்கும்போது அப்பவும் அந்த வேற்றுமை வரும். அடுத்தது வந்து மலர் மருத்துவம். இப்ப மலர் மருத்துவத்துல வந்து வில்லோ அப்படிங்கிற மருந்து வந்து எதுக்காக கொடுக்கறது அப்படின்னா வந்து ஒருத்தங்க வந்து எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றது, குறை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு பத்து விஷயம் நல்லது செஞ்சாலும் ஒண்ணு இது தப்பா பண்ணிட்டாங்க, மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒரு விஷயத்த மட்டும் ஊதி ஊதி பெருசாக்கி இது தப்பு இது அப்படி இப்படின்னு அந்த ஒன்பது நல்லதையும் சொல்லாம ஒரே ஒரு விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், சாப்பாட்டுல இந்த சமையல்ல கொஞ்சம் உப்பு பத்தல அப்படின்னா உப்பு பத்தல அது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப பெருசாக்கி சொல்றது, மத்ததெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த எது தப்போ அதை மட்டும் பூதாகரமா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி சொல்றது. அப்புறம் நோகடிக்கிற மாதிரி திருப்பி திருப்பி வந்து அவங்களோட குறைய மட்டுமே சுட்டி சுட்டி காமிக்கிறது. அதுக்கப்புறம் இவங்க மட்டும்தான் ஆஹ் நல்லவங்க, மத்தவங்க எல்லாம் வந்து சரியா இல்ல, பர்ஃபெக்டா இல்ல, யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மத்தவங்க மேல பழி போடுற அந்த தன்மையே இருக்கிறது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் யாரும் சொன்ன பேச்சு கேட்கல, யாருமே இவங்க கண்ட்ரோலுக்கு வரல அப்படின்னா உடனே எமோஷனலா அழுது அங்க ஒரு பெரிய நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப கரெக்டா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த மாதிரி தன்மையில செயல்படுறவங்களுக்கு விலோங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது இது ஒரு ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் முடிக்கும் அதிகபட்ச டைம் கொடுக்கும்போது அவங்க கம்ப்ளீட்டா ரெடி ஆயிடுவாங்க. ஆஹ் அப்படி அப்படி கொடுக்கும்போது அவங்க அந்த பழி போடுற அந்த மனநிலை வந்து குறைஞ்சிட்டு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, ஆஹ் அதே மாதிரி என்ன சொல்றதுங்க, மத்தவங்கள தன்னோட அடிமையா கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும் அந்த அந்த தன்மையும் மாறிடும். அப்புறம் வந்து குழப்பமா இருக்கு அப்படிங்கறதுக்கு என்ன மலர் மருந்து அப்படின்னா ஸ்லிரந்தரஸ். இது எதுக்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்துல குழப்பம் இருக்கு, பல விஷயம் இல்ல, ரெண்டே ரெண்டு விஷயம், இதுவா அதுவா, ரெண்டுல நான் எதை சூஸ் பண்றது அப்படின்னு ஒரு ஒரு தடவை சரி இது கரெக்டா இருக்கும், இல்ல இல்ல அடுத்த தடவை அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு ரெண்டே ரெண்டு விஷயத்துக்குள்ள மாத்தி மாத்தி குழப்பிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கான மலர் மருந்து வந்து ஸ்லிரந்தரஸ். இதை சாப்பிடும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு முடிவு, உறுதியான முடிவு, கரெக்டான முடிவை வந்து எடுக்கக்கூடிய அந்த தன்மை கிடைக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து வெறுப்பு, ஒருத்தங்களை கண்டாலே பிடிக்கல, அவங்க கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, அவங்க இருந்தாலே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க, அப்படி அப்படி என்னமோ அவங்கள சுத்தமாவே பிடிக்கல, அவாய்ட் பண்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு அப்படின்னு இருக்கு அப்படிங்கும்போது ஹோலிங்கிற மலர் மருந்து கொடுக்கும் போது அந்த வெறுப்பு வந்து படிப்படியா குறைஞ்சிரும். எதனால அப்படின்னா ஒரு இப்ப ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபே இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்க ஒரு கொஞ்சம் வருஷத்துல அந்த மனஸ்தாபங்கள்னால அவங்க காமிச்ச அன்பும் அவங்க செஞ்ச நல்லதையும் மறந்துட்டு இந்த மாதிரி அவங்க செஞ்ச தப்பையும் இந்த குறையும் மட்டுமே மனசுக்குள்ள வச்சுட்டு அதனால பயங்கர வெறுப்பா அவங்கள பார்க்கவே விரும்பல அப்படிங்கிற தன்மையில இருக்கிற இவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த ஹோலி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வெறுப்பு கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆகி அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள், அவங்க மேல இருந்த அன்பு எல்லாமே அது அப்படியே அவங்க வந்து அதை யோசிச்சு பார்த்து இவங்க நமக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்காங்க, இந்த மாதிரிலாம் அன்பா நடந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு அப்ப வந்து அவங்க அந்த கம்ப்ளீட்டா மாறக்கூடிய அந்த தன்மை இருக்கும். ஹோலி வந்து யா யார் ரெண்டு பேத்துக்குனாலும் அம்மா அப்பா, அம்மா குழந்தை, இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இல்ல மாமியார் மருமகள், இந்த மாதிரி தன்மையில இருக்கிற யாருக்கு வேணாலும் அந்த ஹோலி கொடுக்கும் போது அந்த வெறுப்புங்கிற தன்மை வந்து மாறும். அடுத்தது வந்து மஸ்டர். மஸ்டர் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை. அதாவது வந்து இப்போ ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து தன்னோட சுச்சுவேஷன்ல இருந்தா யோசிப்பாங்க. அவங்களுக்கு எதனால அவங்க அந்த இடத்துல அப்படி பேசினாங்க, எதனால அவங்க அப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கறத யோசிக்காம அவங்க அப்படி பண்ணதான் தப்பு, அவங்க எப்படி இப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற இதே அவங்களோட சுச்சுவேஷன்ல நாம இருந்தா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணிருப்போம் அப்படின்னு தன்னை அந்த சூழ்நிலையில வச்சு யோசிக்காம அந்த மாதிரி நடந்துக்கக்கூடியவங்களுக்கு வந்து மஸ்டர்ட் கொடுக்கும்போது எல்லாருமே மனிதர்கள் தான், அப்ப இந்த இடத்துல இருக்கும்போது அவங்க அப்படிதான் பண்ணிருப்பாங்க, சோ இது நம்ம குறை சொல்லக்கூடாது, இது மனித இயல்பு அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது வந்து மஸ்டர்ட். ஸோ மஸ்டர்ட்ங்கிற அந்த ஃபிளவர் மெடிசன் கொடுக்கும்போது வந்து அந்த புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ஆஹ் அடுத்தது வந்து ஒயிட் செஸ்னட். இந்த ஒயிட் செஸ்னட்ங்கிற மருந்து வந்து ஆஹ் எதுக்காக கொடுக்குது கொடுக்கப்படுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நெருங்கிய சர்க்கிள்ல வந்து அவங்க ஃபேமிலி சர்க்கிள்ல ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த சுச்சுவேஷன்ல இருந்து அவங்களால ஈஸியா வெளிவர முடியாது. எத்தனை ஆறுதல் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அதை விட்டு வெளில வரக்கு. ஈவன் என்ன சொல்றதுங்க, அதனால வந்து அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறது, யாரையும் பார்க்க விரும்பல, யார்கிட்டயும் பேச விரும்பல, அந்த மாதிரி விரக்தி தன்மையோட இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட், அவங்களால அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படி எல்லாம் இருக்கவங்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அந்த துக்கத்துல இருந்து வெளி வந்துருவாங்க. அதே மாதிரி மரணங்கிறது வந்து நார்மல் தான், எல்லாருமே பிறந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனநிலையும், ஆஹ் அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஒரு மரணத்தையும் வந்து நார்மலா எடுக்கக்கூடிய அந்த தன்மையும் தைரியத்தை மெயினா கொடுக்கும். மனதைரியம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். அப்படிங்கும் போது அவங்க வந்து பெருசா எமோஷனல் ஆக மாட்டாங்க, மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. இதெல்லாமே இயல்பு, இது உலக வாழ்க்கையில இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி வந்து யாராவது செய்வினை செஞ்சுட்டாங்க, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு அடிக்கடி அந்த மாதிரி நினைச்சுக்கிறவங்க, அப்படி இருந்தாலும் இல்ல அப்படி நினைச்சுக்கிறவங்களா இருந்தாலும் ஒயிட் செஸ்னட் எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாதிப்பு இருந்தாலும் நீங்கிரும், இவங்களுக்குமே அந்த எண்ணம் வராது, என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது, ஆஹ் அப்படி இறைவன் என்னை காப்பாத்துவாரு, இல்ல என் தன்னம்பிக்கை எனக்கு தெரியும், யாரும் என்னை எதுவும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலைக்கு வந்துருவாங்க. ஒயிட் செஸ்னட் சாப்பிடும்போது அதீத தைரியம், அந்த தைரியங்கிறத விட மெச்சூர்டா அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்றது, தேவையில்லாம புலம்புறது அதெல்லாமே ஸ்டாப் ஆகும். ஒயிட் செஸ்னட் வந்து தைரியத்துக்கான ஒரு மருந்து. மெயினா இந்த மாதிரி எமோஷனல் ஆகுறவங்களுக்கும் அதே மாதிரி என்ன சொல்றதுங்க, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு பயப்படுறவங்களுக்கும் வந்து இந்த ஒயிட் செஸ்னட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் எனது நன்றி.